சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சந்தோஷமான செய்தியோடு என் குழந்தையை காண உன் சாயப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். அது என்ன சந்தோஷமான விஷயம் என்று தானே நீ என்னிடம் கேட்கிறாய். சொல்கின்றேன் கேள். நீ அதிகமாக வருத்தப்படுவதே உன் வாழ்க்கையை நினைத்து தானே. அதை பற்றி நீ கவலைப்படாதே என்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்லியும் நீ அதை கேட்காமல் உன் வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட்டு மற்றதை கவனம் செலுத்தாமல் இருந்து வருகிறாய். உனக்கான நேரம் வந்தவுடன் உனக்கானதை உன் கரங்களில் கொடுப்பேன். உன் கடமைகளை சரிவர செய்து வா என்று உன் சாயப்பா நான் சொல்லிக்கொண்டு தானே இருக்கின்றேன். சரி சாயப்பா என்று கேட்டுவிட்டு அடுத்த நிமிடமே அதை பற்றி கவலைப்பட ஆரம்பிக்கிறாய். நீ நினைத்து கவலைப்பட்டு அழுது வேதனையுடன் இருந்து எதையும் சாதிக்க முடியுமா? முடியாது அல்லவா? அப்பொழுது அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன் காரியங்களை நீ சரிவர செய்து வந்தாலே அதை நான் கவனித்துக் கொள்வேன் அல்லவா? என் குழந்தைக்கான அனைத்தையும் சரி செய்து கொடுப்பது தானே என் வேலை. அப்படி இருக்கும் பொழுது அந்த கவலையை நீ ஏன் சுமக்கிறாய்? அதை உன் சாயப்பாவிடம் ஒப்படைத்துவிடு. அந்த நேரம் வந்தவுடன் அது தானாக உன்னை வந்து அடையும். நீ சிரித்த முகத்துடன் இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். அப்படி நிலையான சந்தோஷத்தை உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று தானே இந்த தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. என் குழந்தைக்கு என் மன வாழ்க்கை எப்படி அமையுமோ, எனக்கு துணையாக யார் வருவார்களோ, எப்படி என் திருமணம் நடக்கும், எங்கு என் திருமணம் நடக்கும், என் துணை என்னை எப்படி தேடி வருவார் என்ற எண்ணத்திலேயே நீ மூழ்கி கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு இன்று அந்த மாலை பாக்கியத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். என் கழுத்தில் இருக்கும் பூ மாலைகள் இன்று உன் கழுத்தில் விழ வாய்ப்புகள் உன்னை தேடி வந்துவிட்டது. அந்த வாய்ப்புகள் எங்கு இருந்து வந்திருக்கிறது என்று தானே உன் சந்தேகம். இதோ சொல்கின்றேன் கேள். நீ விரும்பிய அந்த துணை உன் மா உன் மாலையுடன் வந்து உன்னுடன் சேரும். அது உனக்கான துணை, அது உனக்கான உன் மகிழ்ச்சி, அது உனக்கான நிரந்தரமான உன் வாழ்க்கை வரப்போகும். உன் மாலையை ஏற்றுக்கொண்டு உன் துணையை வரவேற்று நீ மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. உன் துணை வந்து உன்னை மனம் முடித்து உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாற உன் சாயப்பா நான் செய்துவிட்டேன்.
உனக்கான துணையோடு உன் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நீ மிகவும் சந்தோஷத்துடன் உன் மன வாழ்க்கையை ஆரம்பிப்பாய். உனக்கான துணை உன்னை தேடி வந்தே தீரும். உன் சாய்பாபாவின் ஆசையை பெற்றுக்கொண்டு தயாராக இரு. மனதில் உள்ள குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி சந்தோஷமாக இருக்க பழகு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.